Retro படத்துல Surya டப்பிங் வேலையை முடிச்சிட்டாரு. கார்த்திக் சுப்புராஜ் இதை ஒரு போஸ்ட் போட்டு அறிவிச்சிட்டாரு. படத்தோட ட்ரெய்லர் சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. ஆதிக் டைரக்ஷன்ல ஏ கே, த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா நடிக்கிற GoodBadUgly ட்ரெய்லர் நாளைக்கு ரிலீஸ் ஆகும்னு நியூஸ் வந்திருக்கு. ஏப்ரல் நாலாம் தேதி படத்தோட புக்கிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அமெரிக்காவில் படத்தை ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அபிஷியலா அறிவிச்சிட்டாங்க. புக்கிங் இப்போவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Jananaayagan சேட்டிலைட் ரைட்ஸை SunTV பெரிய தொகைக்கு வாங்கியிருக்காங்க. படத்தோட OTT ரைட்ஸை AmazonPrime நூற்றி இருபத்தொரு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. தமிழ் ரைட்ஸ் மட்டும் நூற்றி இருபத்தொரு கோடிக்கு சேல் ஆகியிருக்கு. இதுக்கு முன்னாடி Thalapathy யோட Leo நூற்றி இருபத்தைந்து கோடிக்கு சேல் ஆனதுதான் அவரோட ஹையஸ்டாக இருந்துச்சு. இப்போ Jananaayagan தமிழ் ரைட்ஸ் மட்டும் இவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கு. இதோட SatelliteRights ஐம்பத்தைந்து கோடிக்கு சேல் ஆகியிருக்கு. மொத்தமா நூற்றி எழுபத்தாறு கோடிக்கு டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டும் சேல் ஆகியிருக்கு. Jananaayagan மட்டும் இல்லாம எந்தெந்த படங்கள் இதுவரைக்கும் அதிக தொகைக்கு டிஜிட்டல் ரைட்ஸ் சேல் ஆகியிருக்குன்னு பார்க்கலாம். ஐந்தாவதா Thalapathy யோட கோட் நூற்றி பன்னிரண்டு கோடிக்கு சேல் ஆகியிருக்கு. நாலாவதா சூப்பர் ஸ்டாரோட கூலி நூற்றி இருபது கோடிக்கு சேல் ஆகியிருக்கு. மூணாவதா Thalapathy யோட Jananaayagan நூற்றி இருபத்தொரு கோடிக்கு சேல் ஆகியிருக்கு. ரெண்டாவதா Thalapathy யோட Leo நூற்றி இருபத்தைந்து கோடிக்கு சேல் ஆகியிருக்கு. முதலாவது இடத்தில் கமலோட ThugLife நூற்றி நாற்பத்தொன்பது கோடிக்கு சேல் ஆகியிருக்கு. Thalapathy யோட Jananaayagan எவ்வளவு மொத்தமா கலெக்ட் பண்ணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.